நோய் உலகத்துல எந்த நோய் வச்சுக்கோங்க, நோய்க்கு காரணம் என்ன, அது ஏன் வருது, அதை எப்படி தீர்க்கலாம், நோயை உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்களையும் தீர்க்க இந்த பிசியோதெரப்பி எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அதுதான் இந்த வீடியோவில். எந்த நோயாக இருந்தாலும் பாருங்க, நோயினா ஒபிசிட்டி கூட நோய் தான், வெயிட் அதிகமாக இருந்தாலும் நோய் தான், ஸ்கின்னு பளபளன்னு இல்லைனாலும் நோய் தான், அவங்களும் பார்க்கலாம். இளமையா இல்லை சின்ன வயசுலேயே வயசான மாதிரி இருந்தால் அதுவும் நோய் தான், முடி கொட்டுது அதுவும் நோய் தான், தூக்கம் இல்லை இன்சோம்னியா அதுவும் நோய் தான், மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி அதுவும் நோய் தான். இது மாதிரி யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு பிறக்கும். இப்போ நோய் ஏன் வருதுன்னா, நான் நிறையா இடத்துல சொன்ன மாதிரியே இங்கேயும் சொல்கிறேன். மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் இந்த மூணும் தாங்க நோய்க்கு காரணம். மனநிலை தான் 70% காரணம், உணவு எக்ஸசைஸ் 30% காரணம். சரி, மனநிலைனா என்னன்னு கேட்டால் நெகட்டிவான தாட்ஸு, ரொம்ப யாரையும் நம்புறதில்ல, எதுவையும் நம்புறதில்ல, லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதில்ல, எது கூடயும் ஒட்டுறதில்ல, ரொம்பவுமே நெகட்டிவாக இருக்கிறது, நம்மளை எல்லாரும் சேர்ந்து என்னமோ பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறது, அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு மன அழுத்தம் ஆகிறது, போரிங் லைஃபு, டிப்ரெஷன் சோகம் ஆகிறது, ஆங்ஸைட்டி பயப்படுறது, ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, கோபம், இல்லைன்னா ஒரு கெட்ட எண்ணம் இருக்கிறது, இல்லை போட்டி, பொறாமை, ஈகோ, இதுல எல்லாம் சிக்கி தவிக்கிறது, இதெல்லாம் நோய்களுக்கு காரணங்க. மனநிலை 70% சொல்லிட்டேன்னா, அடுத்து உணவு, பழங்கள் காய்கறிகளை டெய்லி லைஃப்பில் எடுத்துக்காது, ஜங்க் ஃபுட்டு, பெப்சி கோக் மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டு, நிறைய பேக்கரி ஐட்டம் இது மாதிரியா சாப்பிட்டுட்டு இருக்கிறது, இதெல்லாம் நோய்களுக்கு காரணமாக இருக்குங்க. உணவு சொல்லிட்டேன்னா, எக்ஸசைஸே செய்யாமல் இருக்கிறது, இல்லைன்னா ஓவராக போய் நான் விளையாடுறேன், நான் போய் பயங்கரமாக ஃபிட்னஸ் சென்டர் ஜிம்முக்கு போய் பயங்கரமாக பண்ணுறேன், யோகாவில் போய் தலைகீழாக நிற்கிறேன், இல்லை வெயிலில் அப்படியே படுத்திருக்கிறேன் மணிக்கணக்கில், இல்லை நான் உடம்பை வில்லா வளைக்கிறேன்னு இந்த மாதிரி தப்பு தப்பாக எக்ஸசைஸ் பண்ணி மாட்டுறது, இல்லை எக்ஸசைஸே பண்ணாமல் படுத்திருந்து மாட்டுறது, இதெல்லாம் நோய்க்கு காரணமாக. இப்போ பாசிட்டிவ்க்கு வரேன். எப்படி அதுலேருந்து தப்பிக்க முடியும்னா, மனநிலையை நான் சொன்னதுக்கு நேர் ஆப்போசிட்டா அன்பு, கருணை, மன்னிப்பு, தர்மம், ஒரு எதுனாலும் அதை அன்பான ஒரு உள்ளத்தோட தாங்க அப்ரோச்சே பண்ணணும். ஒரு ஜெனரஸ்னா நல்லா கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். நம்ம கொடுத்தா நம்மளுக்கு வரும், கொடுத்தா நம்ம கெட்டு போயிட மாட்டோம். ஒரு பழமொழி கூட இருக்கு, விட்டு கொடுப்பவர் கெட்டு போக மாட்டார். விட்டு கொடுக்குறவங்களே கெட்டு போக மாட்டார்னா பொருளுதவி செய்கிறவங்க சுத்தமாக கெட்டு போக மாட்டாங்க. தர்மம் தலை காக்கும், இதை நம்புங்க. தர்மம் பண்ணால் உங்கள் தலை காக்கப்படும், நீங்கள் உலகத்துக்கே ஒரு லீடராக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மனநிலையில போட்டி பொறாமை இல்லாமல், ஈகோ இல்லாமல், தேவையற்ற கம்பேரிசன் இல்லாமல், இந்த மாதிரி மனநிலையை அன்போட அன்பை கொண்டு வந்து உள்ள விட்டுருங்க. எல்லாரும் பேடு, நான் அன்பா இருக்க மாட்டேன்னா இருந்துட்டு போறாங்க, அது அவங்களுக்கு தாங்க தண்டனை. அவங்க அப்படி இருந்தா அன்புங்கிறது ஒன்று உள்ள ஊற்றெடுக்கிறது, அதை நிறுத்திட்டாலே நோய் வந்துடுது. அதனால அன்புள்ளத்தோட இருங்க. அவங்க பேடா இருந்தா இருந்துட்டு போறாங்க. 100ல 95 பேர் பேடா இருந்தாலும் 5 பேர் உங்ககிட்ட குட்டா இருப்பாங்க, அது போதும். பாவம் அவங்க அறியாமையில் இருக்காங்க, அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி அவங்க அன்பா இல்லாம நிறைய நோய்களை வாங்கி கட்டிக்குவாங்க, நிறைய பேக்வேர்ட்ஸ்ல போவாங்க. அதனால இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அது தவிர உணவுல பழங்கள் காய்கறிகள் இல்லாத நாள் உங்களுக்கு நல்ல நாள் இல்லை. ஸோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்னா என்னன்னு நினைச்சிங்க? போயிட்டு நல்லா ஓடுறது, நடக்கிறது, விளையாடுறது, அப்படியே போயிட்டு ஸ்விம்மிங்கு, அங்கே போய் மலை ஏறுறது, அப்புறம் வந்து யோகா, ஃபிட்னஸ், இப்படியா போயிட்டு ஜிம்மில் போய் பயங்கரமாக வெயிட் தூக்குறது, இதில் சரியாகாதுங்க. நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸில் தான் சரியாவீங்க. நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் ஃபிசியோதெரப்பியில் தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஃபிசியோதெரப்பியை பற்றி நான் சொல்கிறேன். உலகத்தில் மெயின் ஸ்ட்ரீம் மெடிசன்ங்கிறது இங்கிலீஷ் மெடிசனுங்க. அதுதாங்க உலகத்தை 95% கண்ட்ரோலில் வச்சிருக்கு. ஏன்னு கேட்டால் எவிடன்ஸ் பேஸ்டுங்க, எல்லாமே எவிடன்ஸாக இருக்கும். மற்ற எல்லா மெடிசனுமே சேர்ந்து 5% தான். ஸோ எவிடன்ஸாக இருக்கிறதுனால அது ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இங்கிலீஷ் மெடிசனில் ஏன் கொஞ்சம் பேருக்கு வந்து கொஞ்சம் ஒத்து போகாத கருத்துக்கள் இருக்குதுன்னா அதில் சைடு எஃபெக்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மெடிசனில் இருக்கிற ஃபிசியோதெரப்பியில் ட்ரக்லெஸ் தெரப்பி, மாத்திரை மருந்தே யூஸ் பண்ணாமல் எக்ஸசைஸ்லேயும் வாழ்வியல் முறையை மாற்றியும் லைஃப் ஸ்டைல் டிசீஸில் லைஃப் ஸ்டைலை மாற்றியும் சொல்லித்தரதுனால இதில் சிங்கிள் சைடு எஃபெக்ட் கூட கிடையாது. ஆனால் ஃபுல்லி எவிடன்ஸ் பேஸ்டு. அதனால ஃபிசியோதெரப்பியில் சரியாகாத நோய்ங்கிறதே ரேருங்க. வெயிட்டாக இருக்கிறீங்களா, கழுத்து வலியா, இடுப்பு வலியா, முழங்கால் வலியா, பக்கவாதமா, ஏன் இது ஹெர்னியாவா, டயபெட்டிஸா, சுகரா, பிபியா, இல்லை வேரிகோஸ் வெயினா, இல்லை வந்து தொப்பையை குறைக்கணுமா, நீங்கள் அழகாக இருக்கணுமா, பளபளன்னு மின்னணுமா, ஃபிசியோதெரபிஸ்ட்டை கான்டாக்ட் பண்ணுங்க, என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வெயிட் பேரிங், நான் ஏரோபிக்ஸ் அப்படின்னா ஓடுறது, நிற்கிறது, நடக்கிறதுன்னு இல்லாமல், வெயிட்டை ஊனாமல், யாத்துக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் ப்ராப்பரான எக்ஸசைஸ், தலையிலேருந்து பாதம் வரைக்கும் 2 மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து என்னால் சரிபட முடியும். உலகத்தில் இருக்கிற யோகாவுக்கெல்லாம் ஒரு கேபிட்டல் யோகாவாக திகழும். ஏன்னா உள்ள anatomy, physiology, general medicine, general surgery, paediatrics, cardio respiratory, breathing எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு தான் வருவோம். Clinical ortho, clinical neuro, clinical cardio, அப்புறம் physiotherapy aspect in neuro, ortho, cardio, carcinoma, community medicine, இப்படி பலதும் தெரிஞ்சு சொல்கிறதுனால ரொம்பவுமே உங்களுக்கு எல்லா நோய்களும் சரியாகும். Believe in this. நான் மெயின் ஸ்ட்ரீம் மெடிசன், நாங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மெடிசன், நாங்கள் பயங்கர சூப்பராக சரி பண்ணுவோம், எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.